Jungle. Audio Jungle.
வணக்கம், இது MAU LANKAவின் இந்த நேரத்துக்கான ஒற்றை செய்தி. கனடா அரசு தனியார் துறையில் பணியாற்றுவோருக்கான குறைந்தபட்ச ஊதியத்தை அதிகரித்துள்ளது. தற்காலிக வேலை செய்வோருக்கும் இந்த ஊதிய உயர்வு பொருந்தும் என்பதால் கனடாவில் கல்வி கற்கும் இந்தியர்கள் உட்பட ஏராளமானோர் இந்த ஊதிய உயர்வால் பலனடைய இருக்கிறார்கள். இம்மாதம், அதாவது ஏப்ரல் மாதம் ஒன்றாம் திகதி முதல் அரசாங்கத்தால் ஒழுங்குபடுத்தப்பட்டுள்ள தனியார் துறை நிறுவனங்களில் பணி செய்வோருக்கான குறைந்தபட்ச பெடரல் ஊதியம் ஒரு மணி நேரத்துக்கு பதினேழு புள்ளி முப்பது கனேடிய டொலர்களிலிருந்து பதினேழு புள்ளி எழுபத்தி ஐந்து டொலர்களாக உயர்கிறது. இலங்கை மதிப்பில் பார்த்தால் ஒரு மணி நேரத்துக்கான குறைந்தபட்ச ஊதியம் மூன்றாயிரத்து அறுநூற்று எட்டு ரூபாயிலிருந்து மூன்றாயிரத்து எழுநூற்று இரண்டு ரூபாயாக உயர்ந்துள்ளது. இத்துடன் இந்த நேரத்துக்கான ஒற்றை செய்தி நிறைவு பெறுகிறது. நன்றி, வணக்கம்.